ದೇವದೇವ ಜಗದ್ಭರಿತ ವಸುದೇವಸುತ ರಮಾ ವಿನೋದಿತ ಸಜ್ಜನಾನತ ನಿಖಿಲ ಗುಣಭರಿತ ಭಾವಜಾರಿ ಪ್ರಿಯ ನಿರಾಮಯ ರಾವಣಾಂತಕ ರಘುಕುಲಾನ್ವಯ ದೇವಾಸುರ ವಿರೋಧಿ ರಕ್ಷಿಸು ನಮ್ಮ ನನವರತ.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிற சீரீஸில் இது 127வது எபிசோட். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த வேண்டிய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா, தாசர்கள் எந்த க்ஷேத்திரங்களுக்கு சென்றார்கள், அங்கே இருக்கும் இறைவன் மேல் என்ன பாட்டு பாடினார்கள், அந்த வரிசையை பார்த்து கொண்டே வந்து கொண்டிருக்கோம். ஒரு ஒரு ஊராக பார்க்குறோம். நமக்கு எவ்வளோ கிடைக்குதோ, எவ்வளோ பாடல்கள் அது மாதிரி கிடைக்குதோ அதை பார்க்குறோம். அதுக்கு பிறகு மறுபடியும் ஆஸ் யூஷுவல் பழைய போயிடலாம். இப்போதைக்கு பாடல்களை தேடி கண்டுபிடித்து எந்த க்ஷேத்திரத்தில் அவர் பாடியிருப்பார் என்பதை கண்டுபிடித்து அந்த க்ஷேத்திரத்தில் என்ன பாட்டு பாடினார் என்பதை நம்ம ஒரு சீரீஸாக போட்டுட்ருக்கோம், நான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக. ஸோ அந்த வகையில் இந்த தடவை என்ன பண்ணிருக்கோம்னா, அகோபிலம், அந்த அகோபிலத்தில் நம்முடைய கனகதாசர் சென்றிருந்தார். அங்கு அந்த அகோபிலத்தில் கனகதாசர் அந்த இறைவனை பார்த்து என்ன பாட்டு பாடினார், அதுதான் இந்த தடவை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து என்ன பாடல் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஏனு காரண பாய தெரதியோ தானவாந்தக அகோபில நாரசிம்ஹா அப்படிங்கிற பாடல் தான் அது. அதாவது இவர் வந்து இந்த பாடல் என்ன பண்ணுறாருனாக்கா, இவருடைய கற்பனை திறன், மறுபடியும் கனகதாசருடைய கற்பனை திறன் தான் இது. அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, அங்கே போய் அகோபிலம் போகிறாரு. அகோபிலம் போய் அந்த நரசிம்மன் முன்னே நின்று அந்த நரசிம்மனிடம் கேள்விகள் கேட்கிறார். எப்படி கேட்கிறாருன்னா, அங்கே வந்து நரசிம்மன் வாயை திறந்து கொண்டு இருக்கிறார் இல்லையா, இப்போ வந்து எதற்காகப்பா நீ வாயை திறந்து வைத்திருக்கிறாய் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். கேட்டு இவரே ஒவ்வொரு காரணமாக சொல்லிட்டு வர்றாரு. அது என்ன பண்றாரு, அப்படி காரணமாக சொல்லும் பொழுது தசாவதாரத்தை பாடலிலே கொண்டு வருகிறார். அதுதான் அவருடைய சிறப்பு. இறைவனை வந்து எதற்காக நீ வந்து வாயை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறாயப்பா அப்படின்னு கேட்டுட்டே வராரு. கேட்டுட்டு வரும்பொழுது இவரே ஒரு ஒரு காரணமாக சொல்றாரு. அந்த காரணங்களாக கோர்த்து கொண்டு வரும்போது எதை கொண்டு வர்றாருன்னாக்கா, தசாவதாரத்தை இந்த பாடலிலே கொண்டு வருகிறார். இந்த தாசர்களே அப்படிதான். இந்த புராண கதைகள், அப்புறம் வந்து தசாவதார கதைகள், அப்புறம் எங்கேயான ஏதாவது ஒரு புராணத்தில் இருந்த சின்ன சின்ன நிகழ்ச்சிகள், இதையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, பாகவதத்தில் இருக்கிற நடந்த நிகழ்ச்சி அல்லது பகவத்கீதையின் ஒரு சாரம், இதையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பாடலின் நடுவே நமக்கு கொண்டு வந்து புகுத்தி விடுவார்கள். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, இந்த நம்ம பாட்டை கேட்கும் பொழுது அந்த நிகழ்ச்சியையும் அல்லது அந்த கதையையும் நாம் நினைவிட்டு கொள்ள வேண்டி வரும். அதுபோல் ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வருவாங்க. அந்த வகையில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பாடலில் தசாவதாரத்தை நமது கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார். இந்த பாடலை வந்து மஸ்கட்டிலிருந்து திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலை மிக அழகாக பாடியிருக்கிறார்கள். அவருக்கு வந்து என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, ஃபஸ்ட்டு திருமதி அர்ச்சனா பாடிய பாடலை கேட்போம்.
அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். அதுக்கு பிறகு அகோபிலத்தை பற்றி பார்ப்போம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே நம்ம அகோபிலத்தை பற்றி பார்த்துட்டோம். அந்த ஸ்தல புராணத்தை பூராவே பார்த்துட்டோம், ஒரு பாட்டில் பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் இப்போ ரெண்டாவது தடவை இப்போது ஒரே கஷேத்திரத்துக்கு வேறு வேறு தாசர்கள் சென்று பாடல் பாடும்பொழுது இந்த தாசர் அப்போ நாம் பண்ணது புரந்தரதாசர் பாடினதை பார்த்தோம், இப்போ கனகதாசர் பாடுறதை பார்க்க போகிறோம். அதனால் அந்த க்ஷேத்திர மகிமைங்கிறது போது ஒரு சிம்பிளாக ஒரு 4-5 வார்த்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா முன்னாடி டீட்டெயிலாக நம்ம வந்து பழைய எபிசோடில் போட்டிருக்கோம் அது. ஸோ இப்போ வாங்க நம்ம திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಏನು ಕಾರಣ ಬಾಯ ತೆರೆದಿ ಪೆಳೆಲೋ ದಾನವಾಂತಕ ಹೋಬಲ ನಾರಸಿಂಹನೇ. ಏನು ಕಾರಣ ಬಾಯ ತೆರೆದಿ ಪೆಳಲೋ ದಾನವಾಂತಕ ಹೋಬಲ ನಾರಸಿಂಹನೇ. ನಿಗಮ ಚೋರಕನ ಕೊಲಲು ತೆರೆದೆಯೋ ಬಾಯ ನಗವ ಬೆನ್ನಲಿ ಪೋತು ನಡುಗಿ ತೆರೆದೆಯೋ ಬಾಯ ಭೂಮಿಗಳನ ಕೊಂದು ಬಳಲಿ ತೆರೆದೆಯೋ ಬಾಯ ಜಗವರಿಯ ಪೇರೂರ ವಿರಿದ ಪ್ರಹ್ಲಾದ ವರದ ಅಹೋಬಲ ನಾರಸಿಂಹನೇ. ಏನೋ ಕಾರಣ ಬಾಯ ತೆರೆದಿ ಪೆಳೆಲೋ ದಾನವಾಂತಕ ಅಹೋಬಲ ನಾರಸಿಂಹನೇ. ಬಲಿಯ ದಾನವ ಬೇಡಲೆಂದು ತೆರೆದೆಯೋ ಬಾಯ ಛಲದಿಂದ ಕ್ಷತ್ರಿಯರ ಕೊಲಲು ತೆರೆದೆಯೋ ಬಾಯ ಕುಲಸತಿಯ ಅರಸಿ ಕಾಣದೆ ತೆರೆದೆಯೋ ಬಾಯ ಮಲೆತೂ ಮಾಮನ ಕೊಂದು ನಿಂದೆ ಎಂಥ ಇಳಿಯಬಾರದ ಭೂಮಿಗಿಳಿದ ನಾರಸಿಂಹನೇ. ಏನೋ ಕಾರಣ ಬಾಯ ತೆರೆದಿ ಪೆಳೆಲೋ ದಾನವಾಂತಕ ಅಹೋಬಲ ನಾರಸಿಂಹನೇ.
ನಾರಿಯರ ಚೆಲ್ವಿಕೆಯ ನೋಡಿ ತೆರೆದೆಯೋ ಬಾಯ, ಏರಿಯ ಅಶ್ವವ ಮೇಟಿ ಅಳಲಿ ತೆರೆದೆಯೋ ಬಾಯ. ಮಾರಪಿತಕಾಗಿ ನೆಲೆಯಾದಿ ಕೇಶವರಂಗ, ಧೀರ ಶ್ರೀನಾಥ ಭವನಾಶ ಪೇಳೋ. ಮಾರಪಿತಕಾಗಿ ನೆಲೆಯಾದಿ ಕೇಶವರಂಗ, ಧೀರ ಶ್ರೀನಾಥ ಭವನಾಶ ಪೇಳೋ. ಪೇಳಲ್ಲೇತಕೆ ಅಹುಬಲ ನರಸಿಂಹನೇ, ಏನು ಕಾರಣ ಬಾಯ ತೆರೆದಿ ಪೆಳೆಲೋ ದಾನವಾಂತಕ ಹೋಬಲ ನಾರಸಿಂಹನೇ.
திருமதி அர்ச்சனா அவர்கள் இந்த பாடலை மிக அழகாக பாடியிருந்தார்கள். அவருக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி அவங்க சில அந்த பாட்டுக்காக பேழலோ அப்படின்ற மாதிரி சேர்த்துக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும். அது பாட்டோட லிரிக்ஸில் நான் பார்த்த லிரிக்ஸில் இருக்கலை, அதனால் அதை நான் சேர்த்தலை, அவ்வளோதான். பட் பாட்டோட அந்த தன்மை, அந்த தாளக்கட்டுக்காகவும் பாட்டு இந்த ராகத்திற்காகவும் பேழலோ அப்படின்னா சொல்லப்பா அப்படின்னு அர்த்தம். பேழலோன்னா சொல்லப்பா, சொல்லப்பா நரசிம்மா, ஏன் வாயை திறந்து வைத்திருக்கிறாய் சொல்லப்பா நரசிம்மா, ஏன் வாயை திறந்து வைத்திருக்கிறாய் சொல்லப்பா நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அது மாதிரி தான் பாட்டு. இப்போ பாட்டோட பல்லவியை பார்ப்போம். ஏனு காரண பாய தெரதியோ பேழலோ நரசிம்மா தானவாந்தக அகோபல நரசிம்மா. அதாவது என்ன காரணத்திற்காக நீ வாயை திறந்து வைத்திருக்கிறாயப்பா, அது சொல்லு எனக்கு. ஏதாவது ரீசன் இருக்கணும். நீ வாயை திறந்து கொண்டு கோரமாக உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாய் இல்லையா, உட்கார்ந்துருக்கும் போது அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும்ல, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அதை எனக்கு கூறப்பா அப்படின்னு கேட்குறாரு. தானவாந்தக அகோபல நரசிம்மா, இந்த அகோபலத்திலே வாசம் செய்து கொண்டிருக்கும், இந்த அகோபலத்திலே நின்று பக்தர்களுக்கு அருள்படுத்திக் கொண்டிருக்கின்ற நரசிம்மனே, தானவாந்தகனே, தானவர்களை அழிக்கக்கூடியவனே, என்ன காரணத்திற்காக நீ உன் வாயை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம பாடலோட முதல் சரணத்துக்கு போவோம். நிகம சோரகன கொலலு ತೆರೆದಿಯೋ ಬಾಯ, ನಗವ ಬೆನ್ನಲ್ಲಿ ಹೊತ್ತು ನಡುಗಿ ತೆರೆದೆಯೋ ಬಾಯ, ಭೂಮಿ ಕಳ್ಳನ ಕೊಂದು ಬಳಲಿ ತೆರೆದೆಯೋ ಬಾಯ, ಜಗವೆರೆಯ பேரூர விரித பிரகலாத வரத நரசிம்மா. இப்போ அந்த அவதாரங்களை கொண்டு வருகிறார். ஒவ்வொரு அவதாரமாக சொல்லி அந்த அவதாரத்தை சொல்லி அதற்காக நீ வாயை திறந்தாயா அப்படின்னு கேட்கிறார். முதல்ல மச்ச அவதாரத்தை கொண்டு வருகிறார். நிகமச்சோரனு நிகம சோரகனு கொழலு தெரதியோ பாயி. அதாவது ஆதி காலத்தில் என்ன பண்றது, அந்த பிரளய காலம் வருவதற்கு முன்னாக அந்த ஒரு யுகம் முடிந்து இன்னொரு யுகம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த பிரம்மா என்ன பண்றாருன்னா ஒரு மாதிரி சோர்வடைஞ்சிடுறாரு. இந்த படைப்பும் தொழிலை செய்து செய்து சோர்வடைகிறார். இப்போ சோர்வடையும் போது என்ன பண்றாரு, அவருக்கு கொட்டாய் வருகிறது. அவர் கொட்டாய் விடும்போது என்ன ஆகுதுன்னா வாயிலிருந்து 4 வேதங்களும் கீழே விழுந்து விடுகிறது. அதை ஹயக்ரீவன் என்ற ஒரு அரக்கன் திருடி கொண்டு சென்று கொண்டு போய் நீருக்கடியிலே கடலுக்கடியிலே மறைத்து வைத்து விடுகிறான். அப்போ பிரம்மா என்ன பண்றாரு, போய் விஷ்ணுவை வேண்டுகிறார், எனக்கு அடுத்த இது பிரளய காலம் முடிஞ்சு அடுத்த யுகம் ஆரம்பிக்க இருக்கிறது, எனக்கு படைக்கும் தொழிலை செய்வதற்கு இந்த வேதங்கள் தான் வேண்டும், இந்த வேதங்கள் இல்லை என்றால் என்னால் படைக்கும் தொழிலை செய்ய முடியாது, அது என்ன செய்வது என்று கேட்கிறார். அப்போ அவரும் சொல்றாரு, நான் மச்ச அவதாரம் எடுத்து சென்று அவனுடன் அந்த ஹயக்ரீவனுடன் போராடி அந்த வேதங்களை திருப்பி கொண்டு வருகிறேன்னு சொல்லி கொண்டு போய் திருப்பி கொண்டு வந்துறாரு. அதுதான் சொல்றாரு நிகம சோரகனா. நிகமானாக்கா வேதாகமங்கள், வேதாகமங்களை திருடவனை கொல்வதற்காக நீ வாயை திறந்தாயா அப்படின்றாரு. அவனுக்கு அந்த ஹைகிரீவனுக்கு என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அவங்க குருட்ட போய் கேட்கறான், இந்த உலகை வந்து நிரந்தரமாக ஆண்டு கொண்டிருக்க வேண்டும்னு கேட்கறான். அப்பா என்ன சொல்றாரு, இந்த உலகத்திலே வேதங்கள் இருக்கும் வரை, வேதங்கள் இருக்க சொல்லப்பட்ட நியம பிரகாரம் இந்த உலகம் நடக்கும் வரை உன்னால் அதை செய்ய முடியாது, அதனால் நீ வேதங்களை அழித்து விடுன்னு சொல்றாரு. அதனாலதான் அவன் வந்து இதை செய்யறான். ஸோ அதற்காக நீ வாயை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறாயாப்பா என்னுடைய நரசிம்மா அப்படின்னு கேட்கிறாரு. நகவ பென்னலி ஹொத்து நடிகை தகதையோ பாயா. அந்த பாற்கடலை மத்தனம் செய்யும் பொழுது இவர் கூர்மாவதாரமாக வருகிறார் இல்லையா? அப்போ அவர் முதுகு மேலே தான் வந்து அந்த மந்தார மலையை வைத்து கடைகிறார்கள். ஸோ அதனால் அவருடைய முதுகின் மேலே அந்த மலையை வைத்து கொண்டு இருக்கிறதுனால் அதனால் அந்த பாரம் தாங்காமல் நெடுங்கி நீ வாயை திறந்திருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. பூமி கள்ளன கொந்து பலலி தரதியோ பாய. இந்த ஹிரண்யாக்ஷன் என்ன பண்ணுகிறான், இந்த உலகை திருடி கொண்டு சென்று நீர்க்கடையிலே ஒளித்து வைத்து விடுகிறான். இவர் என்ன பண்றாரு, வராக அவதாரம் எடுத்து சென்று அவனுடன் போராடி அந்த பூமியை அந்த இதில் அவருடைய அந்த கூரை பற்கள் மேலே வைத்து மேலே தூக்கி கொண்டு வருகிறார் இல்லையா? ஸோ அந்த அவதாரத்தை நினைவூட்டுகிறார். நீ வந்து அந்த பூமியை திருடி கொண்டு சென்றான் இல்லையா, அவனுடன் சென்று அந்த திருடனுடன் சென்று போராடி அதனால் டயர்ட் ஆயிட்டியா. பலலினாக்கா எக்ஸாஸ்டட், டயர்டாகுது, அதனால் டயர்டாகி உன்னுடைய வாயை திறந்து வைத்திருக்கிறாயாப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்தது ஜெகவரிய பேரூர விரித பிரகலாத வரத நரசிம்மா. இந்த உலகம் அறிய அந்த அகலமான மார்பை பிளந்து இந்த பிரகலாதனுக்கு அனுகிரகம் செய்தாய் அல்லவா. யாரு? ஹிரண்யகசிபுவின் மார்பை பிளக்கிறார் இல்லையா? பிளந்து ஒரு சற்று ரத்தம் கூட கீழே விடாத அளவுக்கு அவர் அந்த ரத்தத்தினை குடித்து அந்த அவனுடைய மார்பை பிளக்கிறார், உலகறிய செய்கிறார் இல்லையா? அதை தான் சொல்றாரு. ஜெகவரிய பேரூர விரித அகன்ற மார்பை பிளந்து இந்த பிரகலாதனுக்கு அருள் புரிந்த வரத நரசிம்மா, பிரகலாதனுக்கு அருள் புரிந்த நரசிம்மனே சொல்லப்பா, நீ ஏன் வாயை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த முதல் சரணத்துடைய அர்த்தம். இப்போ நான் பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம்.
ಬಲಿಯ ದಾನವ ಬೇಡಲೆಂದು ತೆರದಿಯೋ ಬಾಯ, ಛಲದಿಂದ ಛತ್ರಿಯರ ಕೊಲಲು ತೆರದಿಯೋ ಬಾಯ, ಕುಲಸತಿಯ அரசி காணதே ತೆರದಿಯೋ ಬಾಯ, ಮರೆತು ಮಾವನ ಕೊಂದು ನಿಂತೆ ಇಂಥ ಇಳಿಯ ಬಾರದ ಭೂಮಿಗಿಳಿದ நரசிம்மா. அதாவது இந்த இறங்கக்கூடாத தேவர்கள்லாம் நார்மலாக பூமிக்கு வரமாட்டார்கள். இளிய பாரத பூமி, இந்த இளைய பாரத இளையத்துக்கு தேவையில்லாத இந்த பூமியிலே நீ இறங்கி வந்து இது போன்ற வதங்களை செய்ததனால் உன் வாயை திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. என்னென்ன பலிய தானவ பேடலந்து திறதியோ பாயே, அந்த பலி சக்கரத்திடம் சென்று தானம் கேட்பதற்காக உன் வாயை திறந்திருக்கிறாயா அப்படின்றார். வாமனாவதாரத்தை குறிக்கிறார். வாமனாவதாரத்தில் அவர் சென்று பலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்கிறார் இல்லையா, அதான் சொல்றாரு. இந்த பலியிடம் தானம் கேட்பதற்காக உன் வாயை திறந்தாயாப்பா. சலதிந்த சத்திரியரை கொழலு திறதியோ பாயே, அந்த பரசுராம அவதாரத்திலே அந்த சத்திரிகளை கொல்வேன் என்று வீர சபதம் எடுத்து சத்திரிகளை அழிக்கிறார் இல்லையா, அதற்காக வாயை திறந்தாயா. குலசதிய அரசி காணதெந்து தெரதியோ பாயே, குலசதியான மனைவி, அதாவது அரசியான சீதை இருக்கிறாளே, உன் மனைவியான சீதை இருக்கிறாள், அவளை காணவில்லை என்று உன் வாயை திறந்து வைத்திருக்கிறாயாப்பா, அது தேடுறதுக்காக வாயை திறந்திருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. மரத்து மாவன கொந்து நின்தே, உன்னையே மறந்து என்ன செய்துட்டா, உன் தாய் மாமனையே கொள்வதற்காக இந்த பூமியில இறங்கி வந்தாய் இல்லையா, கிருஷ்ணாவதாரத்தை குறிக்கிறார். அதற்காக வாயை திறந்து வைத்திருந்தாயாப்பா என்னுடைய நாரசிம்மா, இந்த பூமிக்கே வந்த நாரசிம்மனே அப்படின்னு சொல்லி நரசிம்மனை பார்த்து கேள்வி கேட்கிறார். அதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். கனகதாசர் அவருடைய அங்கிதமான காகி நிலையாதி கேசவா அப்படிங்கிறத கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ இப்போ என்ன சொல்றாரு பாருங்க. நாரியரு ಚೆಲುವಿಗೆಯ ನೋಡಿ ತೆರೆದಿಯೋ ಬಾಯ, ಏರಿ ಅಶ್ವವ ಮೆಟ್ಟಿ ಅಳಲಿ ತೆರೆದಿಯೋ ಬಾಯ, ಮಾರಪಿತಗಾಗಿ ನೆಲೆಯಾದಿ ಕೇಶವ ರಂಗತೀರ ಶ್ರೀನಾಥ ಭವನಾಶ ಪೇಲೋ பேழல்யாத்தகே அகோபில நரசம்மா. ஏன் சொல்ல மாட்டேன் என்கிறாய்? பேழல்யாத்தகோ அகோபில நரசிம்மா, ஏன் சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறாய், சொல்லப்பா நரசிம்மா அப்படின்னு கேட்டுறாரு. என்ன கேட்கிறாரு பாருங்க. நாரியரு செலுவிகையே நோடி தெரதியோ பாய. இந்த பௌத்தாவதாரத்தில் என்ன பண்ணார், அந்த முப்புலங்களை அழிப்பதற்காக சிவபெருமான் முயற்சி செய்யும்போது அந்த 3 அரசர்களுடைய அசுரர்களுடைய மனைவிமார்களுடைய பதிவிரதா தன்மை இருப்பதனால் அவர்களை அழிக்க முடியாமல் சிவன் வந்து கஷ்டப்படுறாரு. அப்போ விஷ்ணு என்ன பண்றாரு, பௌத்தாவதாரம் எடுக்கிறார். பௌத்தாவதாரம் எடுத்து அந்த பதிவிரதையர்களின் முன்னால் ஒரு நிர்வாணமாக போய் நிற்கிறார். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அவருடைய பதிவிரதையுடைய அழகிலே மயங்கி பதிவிரதா தன்மையை இழந்து விடுகிறார்கள். அதனால் சிவனால் அந்த அரக்கர்களை இறுதியாக கொல்ல முடிகிறது. ஸோ அந்த பௌத்தாவதாரத்தை இங்கே நமக்கு நினைவூட்டுகிறார். அந்த அழகிய பெண்களின் அழகிலே மயங்கி வாயை திறந்து கொண்டு நின்றிருக்கிறாயா அப்பா அப்படின்னு கேட்கிறாரு. நாரியர செலுவிகையே நோடி தெரதியோ பாய, ஏரி அசோவ மெட்டி அழலி தெரதியோ பாய. அந்த குதிரையின் மேலே ஏறி திரிவதற்காக நீ உன் வாயை திறந்தாயா? அதாவது கல்கி அவதாரம். கல்கி அவதாரத்தில் குதிரையின் மேலே அவர் வருகிறாரா, வெண்ணிற குதிரையின் மேலே வருகிறார்னு சொல்றாங்க இல்லையா? அதனால இந்த வெண்ணிற குதிரையின் மேலே ஏறி அலைவதற்காக திரிவதற்காக உன் வாயை திறந்தாயா அப்பா. மாரபித காகி நிலையாதி கேசவா, அந்த மன்மதனின் தந்தையான என்னுடைய இஷ்ட தெய்வமான காகிநலா அப்படின்ற ஊரிலே இருக்கின்ற ஆதிவிகேசவ பெருமாளே, ரங்கதீரா, அதாவது போர்க்களங்களிலே வல்லவனாக இருப்பவனே, ஸ்ரீநாத பவனாச, அதாவது இந்த உலகத்திலே நாம் செய்கின்ற பாவங்களை அழிக்கக்கூடிய நரசிம்மனே சொல்லப்பா, ஏன் சொல்லாமல் இருக்கிறாய்? பேலலையாத்தக்கே அகோபில நரசிம்மா அப்படின்னு கேட்டு நரசிம்மனை வேண்டுகிறார். எதற்காக வாய் திறந்தார்? இது அதாவது தசாவதாரத்தை கொண்டு வந்த மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் நரசிம்மனை பாடின மாதிரியும் இருக்கும். அது மாதிரி ஒரு கற்பனையில இந்த பாடலை நமது கனகதாசர் பாடியிருக்கிறார். ஸோ இது ஒரு அருமையான கற்பனை. இப்போது நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த அகோபிலத்தை பற்றி பார்ப்போம். இப்பொழுது இந்த அகோபில கஷேத்திரத்தை பற்றி பார்ப்போம். அந்த கஷேத்திரத்துடைய இது முன்னாடி நான் பார்த்துருக்கோம், சொல்லியிருக்கேன், நம்ம ஒரு எபிசோடில் நான் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இரண்டு வார்த்தைகள். அதாவது இந்த ஸ்தலத்தை பற்றி மகாபாரதத்திலும் அப்புறம் வந்து கூர்ம புராணத்திலும் பத்ம புராணத்திலும் கூறப்பட்டிருக்கிறது. இது என்னன்னாக்கா நந்தியால் பக்கத்தில் நல்லமலை காடுகள்னு இருக்குது. அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலையில் நல்லமலை காடுகள்னு இருக்குது. அங்கே இந்த கஷேத்திரம் இருக்குது. இது நவநரசிம்ம கஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து ஒரு காலத்தில் அப்போது ஹிரண்யகசிபுவினுடைய அரண்மனையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அங்கே பிளந்த கம்பம் கூட பெரிய கம்பம் ஒன்று, கம்பம் மாதிரி ஒரு மலை பிளந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே தான் வந்து நரசிம்மர் வந்து ஹிரண்யகசிபுவை வதம் செய்த இடம். அவனுடைய அரண்மனையிலே சென்று தான் அவனோட கம்பத்தை பிளந்து வதம் செய்கிறார் இல்லையா? ஸோ அந்த இடம் இது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பிரகலாதன் படித்த இடம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, பாடசாலைக்கு சென்ற இடம் சொல்லி பிரகலாத பாடி அப்படின்னு ஒரு இடம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் அந்த ஹிரண்யகசிபுவை கொன்ற பிறகு அந்த ரத்தத்தை கையை கழுவி கொள்கிறார்களே, அதுக்கு வந்து ரத்த குண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு குண்டம் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணீர் இப்பொழுதும் சிவப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நந்தியால் பக்கத்தில் இருக்குது. இது வந்து மேல் அகோபிலம் கீழ் அகோபிலம் ரெண்டு இருக்குது. மேல் அகோபிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உக்ர நரசிம்மர் இருக்காரு, கீழ் அகோபிலத்தில் பார்த்தீங்கன்னா பிரகலாத வரத நரசிம்மன் இருக்கிறாரு. இந்த இடத்துல கருடன் வந்து தவம் புரிந்தாருன்னு சொல்றாங்க. அதாவது முதல் மூன்று, இது நான்காவது அவதாரம். இந்த இடம் வந்து நான்காவது அவதார ஸ்தலம், சுயம்பக்த கஷேத்திரம் இது ஒரு. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னாக்கா முதல் மூன்று அவதாரங்களிலே கருடனுக்கு பகவானுடைய தரிசனம் கிடைப்பதில்லை, அவருடைய சேவை கிடைப்பதில்லை. அதனால வருத்தப்பட்டு தவம் செய்கிறார். இங்கே வந்து தவம் செய்கிறார். செய்யும்போது அவருக்கு நரசிம்மன் காட்சி தருகிறார். அதனால இந்த இடத்த வந்து கருடாதிரி, கருடாச்சலம் என்றும் சொல்கிறார்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா நவநரசிம்ம கஷேத்திரம்னு பேர். இங்கு 9 நரசிம்ம கோயில்கள் இருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஜுவால நரசிம்மா, அகோபில நரசிம்மா, மாலோல நரசிம்மா, வராக நரசிம்மா, கரஞ்ச நரசிம்மா, பார்கவ நரசிம்மா, யோகானந்த நரசிம்மா, சத்ரவத் நரசிம்மா, அப்புறம் பாவன நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு 9 நரசிம்ம தலங்கள் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது ஒரு அருமையான கஷேத்திரம். இது வந்து ஒரு திவ்ய தேசமும் கூட. இதை வந்து நிறைய ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது இந்த கஷேத்திரத்துக்கு சென்று அங்கே இருக்கும் அந்த நரசிம்மனை வழிபட்டு அவன் அருளை பெறுவீர்களா என்று கூறிக்கொண்டு நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமஹ.